அவன் கல்லுல கூழாங்கல்ல வச்சு சுழட்டி அடிச்சது உண்மைதான். அவனுடைய பலத்துக்கு ஒரு பாதி தூரம் போனது உண்மைதான். அதுக்கப்புறம் அந்த கூழாங்கல்ல கொண்டு போனவர் யாருன்னா கர்த்தர். ஆமென். அந்த கூழாங்கல்ல கரெக்டா கோலியாத்துடைய நெற்றியில பட வைத்தவர் யாருன்னா கர்த்தர். கவனிங்க, அடிச்சா இப்படிதான் விழணுங்க. ஆனா அவன் விழுந்தது எப்படி? முன்னாடி விழுறான், முகம் குப்புற விழுறான். எப்படி தெரியுமா? ஏ எப்படி தெரியுமா அது நடந்தது? கர்த்தர் அங்க இருந்து அவனை பின்னாடி இருந்து ஒரு அடி போட்டார். ஆமென். தாவீது அடிச்ச கூழாங்கல் நெத்தியிலையும் கர்த்தர் அடிச்ச அடி பின்னாடி தலையிலையும் விழுந்ததுனால, இவன் அடியை விட அவர் அடி பயங்கரமா இருந்ததுனால அப்படியே விழுந்தான் பாருங்க. ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை உங்க வாழ்க்கையில கோலியாத்துக்களை போல உங்க இருதயத்தை நொறுக்குகிற மனிதர்கள், மனிதருடைய வார்த்தைகளை நீங்க கேட்டு கேட்டு ஏன் இந்த பள்ளத்தாக்கு ரொம்ப கடினமா இருக்குன்னு நீங்க சொல்லி வந்திருக்கலாம். அருமையானவர்களே, நம்முடைய தேவன் பள்ளத்தாக்குக்கு தேவனா இருக்கிறதுனால இந்த சூழ்நிலை மாறும்.